Hi friends, Karthika Deepa serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவா காணல் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தீபாவை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா சரவணா அப்படிங்கும்போது அப்போ சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி நீ அவசரமாக கொஞ்சம் அங்கே வாயேன் அப்படிங்கிறாங்க. என்ன தீபா கிடச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், ஃபோனில் பேசினா சரிப்பட்டு வராது, அதனால நேரடியாக வா அப்படிங்கிறாங்க. சரி அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்கும்போது, அம்மா வந்து தீபாவை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒன்று கண் முழிக்கல, ஆனால் தீபா தீபான்னு சொல்லிக்கிட்டு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. தீபா மட்டும் கிடைச்சிட்டாக்கி அம்மா கண்டிப்பாக கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும், சரி அவசரமாக வா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் ஃபோனை வச்சிருந்தாங்க. கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ அருணாச்சலம் கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்னாச்சு, தீபா கிடைச்சிட்டாளா அப்படிங்கும்போது, இல்லைப்பா என்னன்னு தெரியல, சரவணன் வர சொல்லியிருக்கிறாரு, என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுதேன், அங்கே என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா ரம்யா வந்து இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, ரம்யாவும் இறந்து போயிட்டாங்க, ரியாவும் இறந்து போயிட்டா அப்படின்னா அப்போ தீபாவோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியலையே, தீபா வந்து கிடைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சரவணன் சொல்றாங்க, அதை பத்தி தான் ஒண்ணுமே தெரியல, தீபா பத்தி எந்த இதுவுமே தெரிய மாட்டேங்குது, ரம்யா வந்து கீழே பள்ளத்துல விழுந்து கிடக்குறாங்க, அதே மாதிரிக்கு ரியா வந்து மேலே வந்து ஷூட் பண்ணி அவ இறந்து கிடக்குறா, ஆனா வந்து தீபாவுக்கு என்னாச்சு, அவங்க எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது, எங்க பக்கத்துல எல்லாத்தையும் கேட்டாச்சுது, யாருக்குமே எந்த விஷயமும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்திக் ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப தீபாவுக்கு ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கும்போது அப்ப வந்து சரவணன் சொல்றாங்க, கார்த்தி நீங்க பயப்படாதீங்க, ஏன்னா வந்து தீபா அங்க இல்லாதனால கண்டிப்பா தீபாவுக்கு வந்து எதுவும் நடந்திருக்காது, ஒருவேளை இங்க நடந்த சண்டையில தீபா பயந்துட்டு எங்காவது ஓடி இருக்கலாம், அதனால தீபாவுக்கு எதுவுமே நடந்திருக்காது அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, அப்படியே வந்து இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டாலும் தீபா நிச்சயமா வந்து அங்க நம்ம வீட்டுக்கு தான் வந்திருப்பா, ஆனா வீட்டுக்கும் வரலையே, இல்லைன்னா எனக்கு போனாவது பண்ணியிருப்பாங்க, ஆனா போனும் பண்ணல இது வரைக்கும், அப்ப எங்க போனாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்ப சரவணன் சொல்றாங்க, தீபா பத்தி எதுவுமே யூகிக்க முடியல, ஏன்னா ரெண்டு பேரும் இங்க இறந்து கிடக்குறாங்க, தீபா மட்டும் தான் காணல, அநேகமா வந்து தீபாவுக்கு வந்து எதுவுமே அசம்பாவிதம் நடந்திருக்காது, இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு தீபா எங்கேயாவது ஓடி இருக்கலாம், போற வழியில மயக்கம் போட்டு கூட விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், என்ன சரவணா நீ இப்படி ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் அங்க சுற்று வட்டாரம் எல்லாத்துலயும் வந்து தீபா மாதிரிக்கு ஒரு போட்டோவை காட்டி எங்கேயாவது வந்து பார்த்துருக்காங்களான்னு சொல்லிட்டு ஆளை நான் அனுப்பி விட்டுருக்கிறேன், நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், கண்டிப்பா தீபாவை நம்ம நிச்சயமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப அருணாச்சலம் தான் ஃபோன் பண்றாங்க. கார்த்தி நீ உடனே வா, அம்மா கண் முழிக்கிறாங்க, உன்னை வந்து பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி கேட்கறாங்க, அம்மா கண் முழிச்சிட்டாங்களாப்பா அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி, அம்மா கண் முழிச்சதுமே ஃபர்ஸ்ட் வந்து தீபாவை தான் கேட்டாங்க, தீபாவும் உன்னையும் தான் அம்மா கேட்டுட்டு இருக்கிறா, அதனால எங்களுக்கு என்ன பண்ணதுக்குன்னே தெரியல, நீ வந்தாதான் அம்மாவை சமாளிக்க முடியும், அதனால உடனடியா நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் வந்து சரவணன் கிட்ட சொல்றாங்க, அம்மா கண் முழிச்சிட்டாங்களா, கண் முழிச்சதுமே தீபாவை தான் கேட்டிருக்கிறாங்க, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, சரி நான் அங்கிருந்து கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்கும்போது அப்ப சரவணன் சொல்றாங்க, சரி கார்த்தி நீ கிளம்பு, அம்மாவை போய் பாரு, இங்க என்ன நடக்குதோ நான் உடனே உடனே உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படிங்கும் போது அப்போ கார்த்தி கேட்குறாங்க, சரவணா தீபா கிடைச்சிருவாங்களா அப்படிங்கும்போது கண்டிப்பா தீபா கிடைச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. தீபாவுக்கு எதுவுமே ஆயிருக்காதுல்ல அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது, நீ பயப்படாம போ அப்படிங்கிறாங்க. சரி ரம்யா அப்படி இறந்துருக்காங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு, அவங்க அப்பாட்ட வர நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் ரம்யா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரம்யா அப்படி இறந்து போன விஷயம் மட்டும் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க தாங்கிக்கவே மாட்டாங்க. இவளுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வரும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கார்த்தி வந்து ரம்யாவை பத்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப சரவணன் சொல்றாங்க, நம்ம என்ன பண்ண முடியும், இந்த முடிவை இவங்களே தேடிக்கிட்டாங்க, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. சரி நீ கிளம்பு கார்த்தி அப்படிங்கும்போது கார்த்தி வந்து ரம்யாவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுமே அருணாச்சல் எல்லாருமே கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்தி, தீபாவை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லப்பா இந்த மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்ற, அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்களா, அப்ப நம்ம தீபாவோட நிலைமை அப்படின்னு சொல்லும் போது இல்ல தீபாவை தான் அங்க காணல அப்படிங்கிறாங்க. அப்ப மீனாட்சி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப பார்க்கும்போது ஜானகி, தர்மலிங்கம், மைதிலி மூணுவருமே வராங்க. மூணுவரும் வந்து மீனாட்சி அழுறது பார்த்துட்டு ஓடி வராங்க. என்னாச்சு தீபாவுக்கு, என்னாச்சு, தீபா கிடைச்சிட்டாள் அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து மீனாட்சி சொல்றாங்க, நம்ம தீபா கிடைக்கல, அந்த ரம்யாவுக்கும் ரியாவுக்கும் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மைதிலி வந்து திட்டுறாங்க, அவங்களுக்கு வேணும் நல்லா வேணும், இந்த முடிவை அவங்களே தானே தேடிக்கிட்டாங்க, அவ மட்டும் நல்லபடியா இருந்திருந்தானா அவளுக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பாரு கார்த்தி, ரம்யாவுக்கும் ரமேஷுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு அவங்களே தானே காரணம். ஆனா நம்ம தீபா என்ன தப்பு பண்ணுனா, தீபா எந்த தப்புமே பண்ணாத அவ வந்து எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், தீபா பத்தி இப்ப ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது, எங்க போனாலும் என்ன ஆனாலே தெரியல, ஏற்கனவே அவளுக்கு வந்து ரொம்பவே பயந்தவா, இப்ப என்ன நடந்துச்சோ எங்க போனாலே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அருணாச்சலம் சொல்றாங்க, கார்த்தி வா உன்னை அம்மா பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கும்போது கார்த்தி வந்து அங்க ஐசி வார்டுக்குள்ள போறாங்க. அப்ப இந்த விஷயம்னா தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் சொல்றாங்க, ஆமா அம்மாவுக்கு இந்த விஷயத்தை பத்தி இப்ப தெரிய வேண்டாம், தீபா வந்து காணாம போன விஷயம் தெரிய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஐசி வார்டுக்குள்ள போறாங்க. அப்ப அபிராமி பாக்குறாங்க. அபிராமி பார்த்ததுமே கார்த்தி தீபாவை எங்க கார்த்தி, நான் எப்பவுமே தீபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி சொல்லு, எனக்கு தீபாவை எப்பவுமே பார்க்கணும் அப்படிங்கும்போது இல்லம்மா தீபா வந்து வீட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இல்ல நீ போய் சொல்ற, தீபா அப்படிலாம் வீட்டுக்கெல்லாம் போயிருக்க மாட்டா, நான் இங்க இருக்கும்போது கண்டிப்பா தீபா போயிருக்க மாட்டா, அந்த ரம்யா வந்து தீபாவை கடத்திட்டு போனால என்ன ஆச்சு, நான் எப்பவுமே தீபாவை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி எதுவுமே பேசாம கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அபிராமி கேக்குறாங்க, என்ன கார்த்தி நீ அலறத பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இல்லம்மா தீபா கிடைக்கலம்மா அப்படிங்கிறாங்க. என்னது தீபா கிடைக்கலையா, அவ எங்க போயிட்டான்னு நீங்க இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கும்போது இல்லம்மா ரம்யாவுக்கும் ரியாவுக்கும் இந்த மாதிரி நடந்து போச்சுது, ஆனா அந்த இடத்துல தீபாவை காணலமா அப்படிங்கிறாங்க.
இதை கேட்டதுமே அபிராமி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ, அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து போச்சுன்னா அப்ப நம்ம தீபாவை என்ன பண்ணுனாங்களோ தெரியலையே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தீபா வேற நீ காணலன்னு சொல்லிட்டு இருக்கிற, இது எல்லா நிலைமைக்கும் நான் தானே காரணம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, நீங்க என்னம்மா பண்ணினீங்க அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி, அப்பவுமே வந்து தீபாவோட அம்மா அப்பா வந்து இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டாம், ஜோசியர் இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்காருன்னு எவ்வளவோ தடுத்தாங்க. ஆனா நான் தான் வந்து தீபா மேல இருந்த பாசத்துல கல்யாணத்தை நடத்தியே தீரணும் அப்படின்னு. ஆனா அது இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தீபா சந்தோஷமா இருக்கணும், அவளுடைய ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி தான் நான் கல்யாணத்தை வந்து இந்த அளவுக்கு நான் பெருசா நடத்தணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். இப்படிலாம் நடக்கணும்னு தெரிஞ்சுனா கண்டிப்பா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது அபிராமி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னாலதான் தீபாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபிராமி வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப டாக்டர் வராங்க. என்ன இப்படி இவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க, நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு நர்ஸை போட்டு அவங்க திட்டவும் அப்போ வந்து டாக்டர் சொல்றாங்க, என்ன கார்த்தி, அம்மாவோட உடல்நிலை பத்தி தான் நான் வந்து சொல்லியிருக்கிறோம்ல, அவங்களை எதுக்காக இந்த நிலைமையை நான் அழ வச்சுட்டு இருக்க அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி வந்து அபிராமிட்ட சொல்றாங்க, நீங்க அழாதீங்கம்மா, ஒன்றும் நடக்காது, கண்டிப்பா தீபாவை நான் காப்பாத்தி நான் கூட்டிட்டு வந்துருவோம்மா, நீங்க வேணா பாருங்களேன், எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது நான் வந்து தீபாவை நான் காப்பாத்தி நான் கூட்டிட்டு வந்துருவோம்மா, நீங்க அழாம இருந்தாதாம்மா எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீங்க மட்டும் அழுது உங்க உடம்பு வந்து சரியில்லாம ஆயிடுச்சுன்னா எங்களால தாங்கிக்க முடியாதும்மா, அதனால நீங்க தைரியமா இருக்கணுமா அப்படின்னு அபிராமிட்ட சொல்லவும், பாத்தியா உன் பையன் எப்படி பேசிட்டு இருக்கிறாருன்னு, நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு நீ அழுதுகிட்டு இருக்கிறியா, நீ தைரியமா இருக்கணும் அப்படின்னு டாக்டர் வந்து அபிராமிட்ட சொல்றாங்க. கார்த்தி வந்து அபிராமிட்ட சொல்றாங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளையில எப்படினாலும் சரி நான் தீபாவை நான் கண்டுபிடிச்சு நான் கூட்டிட்டு வந்துடுவேன் அப்படின்னு கார்த்தி வந்து நம்பிக்கையோட சொல்றாங்க. இந்த நம்பிக்கையோட வந்து கார்த்தி வந்து தீபாவை கண்டுபிடிச்சிருவாங்களா, தீபாவை என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கும், ஏன்னா தீபாவை இது வரைக்கும் காட்டவே இல்லை, அதனால தீபாவுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.